அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
போதெல்லாம் ஆங்காரமாதிகள் தோடு
எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே உலகெலாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
நடு
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு வந்தனம். சதுகிரி ஸ்ரீ சுந்தரமகாலியம் சுவாமிகளுக்கு வந்தனம். சதுகிரி ஸ்ரீ சந்தனமகாலியம் சுவாமிகளுக்கு வந்தனம்.
தங்களை
திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சிதம்பரம் சுவாமிகளுக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம்.
கண்டே
தினந்தோறும் நடைபெறும் ஜீவகாருண்ய திருப்பணி கடை வழிபாடாக நூறு ஆதரவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் மகாராஜபுரம், தம்பிப்பட்டி, மாத்தூர், ரங்கபாளையம், ஆகாசம்பட்டி, வத்ரா பகுதியில் உள்ள சாலைவாசிகள் மற்றும் வீட்டிலேயே ஆதரவற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தினந்தோறும்
அடங்கினேன் ஐயனின் திருவுளம் அறியும். ஆமை போல் ஒடுங்கி அடங்கினேன் அதுவும் ஐயனின் ஐயனின் திருவுளம் அறியும்.
உணவு தர்மமாக வழங்கப்பட்டு வருகின்றது, அன்னதர்மமாக. இன்றைய ஜீவகாருண்ய திருப்பணி கழப்பாடு உபயதாரர் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் கூமாப்பட்டி ஐயா அவர்கள், கூமாப்பட்டி திரு உயர் திரு அருட்கொடையாளர்களும் ஜீவகாருண்ய தலைவர்களும் நல்லதம்பி ஐயா அவர்களின் தவ புதல்வி என் சதுர்தேவி அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு அன்னதர்மமாக
கண்ட போதெல்லாம் கருத்து வேறாகி கோயிலில் புகுந்து காட்சியை கண்ட போதெல்லாம் வருத்தமே அடைந்தேன் பயத்தோடும் திரும்பி வந்து வந்து இழைத்தனன் என்றாய்.
பிரிஞ்சு சாதமும் இனிப்பு ரவை கேசரியும் வழங்கப்படுகின்றது. ஐயா அவர்கள் சதுரகிரி ஸ்ரீ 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 சந்தனமகாலிங்கம்
வருத்தமே அடைந்தேன் பயத்தோடும் திரும்பி வந்து வந்து இழைத்தனன் என்றாய்.
ரொம்ப கிட்ட போகாத, இங்கே இரு.
சதுரகிரி ஸ்ரீ சந் சந்தனமகாலிங்கம் கோயில்
துதித்த போதெல்லாம் நெகிழ்ச்சி இல்லாமையால் நடுங்கி
அறங்காவலர் ஐயா அவர்கள் உயர்திரு நல்லதம்பி ஐயா அவர்களின் வழிகாட்டுதலில் நின்று அவருடைய தவப்புதவியின்
துதித்த போதெல்லாம் நெகிழ்ச்சி இல்லாமையால்
பிறந்தநாள் முன்னிட்டு அந்த ஆதரவர்களுக்கு இன்று இந்த உணவு அமிர்தமாக, நோய் தீர்க்கும் அமிர்தமாக வழங்கப்படுகின்றது என்பதை மிகவும் மகிழ்வுடன் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொண்டோம்.
பருத்த என் உடம்பை பார்த்திடாது அன்றி பருத்ததும் ஐயனி என் உடம்பை பார்த்திடாது
அவர்களின் குடும்பம் சுற்றும் நட்பும் நீடூடி காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்தி வணங்குகின்றோம். திருவருட்பிரகாச வல்லபெருமானின் அருளாசியோடும் மற்றும் பசியாரி பயன்பெறும் அன்புகளும் சார்பாகவும் மற்றும் sadhuragiri vallalar அறக்கட்டளை நிர்வாகிகள் சார்பாகவும் பிரார்த்தனை செய்கின்றோம்.
ஐயனி அறிவாய்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இதனில்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே உலகலாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எண்ணி நான் என் அறி பராமணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கம் நீ அறிவாய்.
திருச்சிற்றம்பலம். திருவருட்பிரகாச வல்லபெருமான தெய்வ திருவடிகளே சரணம்.
புலால் உண்ணும் மனிதரை
சதுரகிரி ஸ்ரீ சுந்தரமகாலியம் சுவாமிகளுக்கு வந்தனம். சதுரகிரி ஸ்ரீ சந்தனமகாலியம் சுவாமிகளுக்கு வந்தனம்.
காமல்
சிதம்பரம் சுவாமிகளுக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு வந்தனம் வந்தனம்.
மனிதரை கண்டு
நன்றி வணக்கம் வந்தனங்கள். கோடான கோடி நன்றி.
என் தலாம் கருக இழைத்தனன் அந்த இழைப்ப.